الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் வீணான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, ஷஃபாஅத்தை பெறுவோம், நாளை மறுமையில் பாதுகாப்பாக இருப்போம் என்கிற தலைப்பில் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இவ்வுலக முஸ்லிம்களை பொறுத்தவரை இவ்வுலக வாழ்க்கையானது மறுமை வாழ்விற்கான பயணத்தின் ஒரு தற்காலிக நிறுத்தமாகும். மறுமை வாழ்விற்கான அனைத்து விதமான விஷயங்களையும் தயார் செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கின்றது. இவ்வுலகில் நம்முடைய நண்பர்களாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அல்லது நமக்கு பிடித்தமான நபர்களாக இருக்கட்டும், ஒருவருடைய துயரத்தையோ ஒருவருடைய வலியையோ நம்மால் குறைக்க முடிந்தது போல நாளை மறுமையில் யாருடைய துயரத்தையும் நம்மால் துடைக்க இயலாது. அவரவர் செய்த விஷயங்களுக்கு அவரவரே பொறுப்பாளராக இருக்கப்படுகின்றார்கள். இதை உணர்த்தும் விதமாகத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 48வது வசனத்தில் இவ்வாறாக கூறுகின்றான்: வத்தகு யௌமன் லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின், அதாவது இன்னும் ஒரு ஆத்மா மற்றொரு ஆத்மாவிற்கு சிறிதும் பயன்பட முடியாத அந்த ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக. வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத்துன், எனவே அந்த நாளில் எந்த ஒரு பரிந்துரையும் அதற்காக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வலா யுஹது மின்ஹா அத்லு வலா ஹும் யுன்சரூன், அதே போல அந்த நாளில் எந்த ஒரு பதிலீடும் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அன்றியும் பாவம் செய்த அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள் என்பதாக. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் இவ்வுலகில் என்ன விதமான விஷயங்களை விளைச்சல் இடுகின்றோமோ அதற்கான அறுவடையைத்தான் நாளை கியாமத் நாளில் நம்மால் பெற முடியும். ஆனால் இருப்பினும் உம்மத்தை முஹம்மத் என்று அழைக்கப்படுகின்ற முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகளாக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு மிகப்பெரிய அருட்கொடை, மிகப்பெரிய பரிசளிப்பு கியாமத் நாளில் இருக்கிறது. அது என்னவென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் என்று அழைக்கப்படுகின்ற பரிந்துரையாகும். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அந்த ஒரு ஷஃபாஅத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் முழுமையான ஈமான்தாரியாக மாற வேண்டும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எண்ணிலடங்கா அன்பையும் பாசத்தையும் வைப்பது மட்டுமல்லாமல், அவர்கள் மீது ஸலவாத் சொல்லுவது மட்டுமல்லாமல், அவர்கள் காட்டி தந்த வழியை நம்மால் முடிந்தவரை நம் வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டும். அப்பொழுது தான் அவர்களுடைய ஷஃபாத்தை நாம் பெற முடியும். உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இவ்வாறாக கூறுகின்றார்கள். இமாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, லிகுல்லி நபியின் தஅவத்துன் முஸ்தஜாபத்துன் யதுஊ பிஹா, அதாவது ஒவ்வொரு நபிமார்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பதிலளிக்கப்பட்ட ஒரு துஆவை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் வ உரீது அன் அக்தபிஅ தஅவதி ஷஃபாஅத்தன் லி உம்மதி யௌமல் கியாமா, அதே போல எனக்கு கிடைத்த பதிலளிக்கப்பட்ட இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு துஆவை நான் மறுமை நாளில் என்னுடைய உம்மத்திற்கு ஷஃபாஅத் செய்வதற்காக நான் அதை என் வசம் வைத்திருக்கிறேன் என்பதாக. சுப்ஹானல்லாஹ், நாம் எண்ணி பார்க்க வேண்டும் எந்த அளவிற்கு தன்னுடைய உம்மத்தின் மீது அன்பும் கருணையும் எண்ணிலடங்கா பாசமும் இருந்திருந்தால் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையை தன்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பரிந்துரைப்பதற்காக அவர்கள் அதை மிச்சம் வைத்திருப்பார்கள் என்பதாக. ஆனால் இங்கு கேள்வி என்னவென்று சொன்னால், அப்படிப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய நாம் எந்த அளவிற்கு அவர்கள் மீது பாசம் நேசம் கொண்டிருக்கின்றோம், எந்த அளவிற்கு சுன்னத்துகளை பின்பற்றுகின்றோம் என்பதை சிந்தித்து பார்த்து நம்முடைய சிந்தனையை சரி செய்து கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஷஃபாஅத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மூன்று இலகுவான வழிகள் நம்மிடத்தில் இருக்கின்றது.
அதன் முதல் வழி நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்த வேண்டும். ஈமான் என்று சொன்னால் அல்லாஹ் எந்த விஷயங்களை விட்டு நம்மை தவிர்ந்திருக்க சொல்லியிருக்கின்றானோ, எந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றானோ அதை முழுமையாக அடிபணிந்து நாம் நம்முடைய ஈமானுடைய விஷயத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். ஷரியத்துடைய விஷயத்தை சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். ஒரு முறை இமாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், நாளை மறுமை நாளில் ஷஃபாஅத்தை பெற்ற நபர் எந்த நபர் மகிழ்ச்சியான நபராக கருதப்படுகின்றார் என்ற கேள்விக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறாக பதிலளித்தார்கள். அஸ்அதுன் நாசி பிஷஃபாஅத்தி யௌமல் கியாமா மன் கால லா இலாஹ இல்லல்லாஹு காலிஸன் மின் கல்பிஹி வ நஃப்ஸிஹி. அதாவது நாளை மறுமை நாளில் எந்த ஒரு நபர் தன்னுடைய உள்ளத்தாலும் தன்னுடைய முழு ஆன்மாவினாலும் உண்மையான முறையில் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற கலிமாவை மொழிவாரோ அவர்தான் பரிந்துரை செய்யப்பட்ட ஷஃபாஅத் அளிக்கப்பட்ட நபர்களில் மிகவும் மகிழ்ச்சியான நபர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வென்றுள்ளார்கள். எனவே ஷஃபாஅத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அதன் முதல் வழி நம்முடைய ஈமானில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான ஸலவாத்தை நம்மால் முடிந்தவரை மொழிய வேண்டும். அவர்களுடைய சுன்னத்துகளை அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் நம்மால் முடிந்தவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுவதற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும். நம்மால் முடிந்தவரை அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றி நடக்க வேண்டும். அதற்கு உதாரணமாக இன்னொரு ஹதீஸ் அஹ்மதிலே பதிவாகி இருக்கிறது. மன் கால ஹீன யஸ்மஉ நிதா அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி الدعوة التامة والصلاة القائمة آتي سيدنا محمد الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته ஹில்லத் லஹு ஷஃபாஅத்துஹு யௌமல் கியாமா. எவர் ஒருவர் இறைவன் அழைப்பை ஏற்ற பிறகு, அதாவது பாங்குடைய சத்தத்தை கேட்ட பிறகு அதற்கு இவ்வாறாக அவர்கள் இறைவனிடத்திலே பிரார்த்திப்பாரோ, அதாவது அல்லாஹுவே இந்த பரிபூர்ணமான தொழுகையும் நேர்மையான அழைப்பையும் எங்களுக்கு உரித்தாக்கிய அல்லாஹுவே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ அவர்களுடைய மேம்பாட்டையும் அவர்களுடைய பதவியையும் கொடுத்து நாளை அவர்களை நீ கியாமத் நாளில் கண்ணியப்படுத்துவாயாக. மேலும் நாளை மறுமை நாளில் மகாமே மஹ்மூதா என்கிற பதவியை அவர்களுக்கு நீ வழங்கி எங்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய உதவியை எங்களுக்கு நீ செய்வாயாக என்பதாக எவர் ஒருவர் ஒவ்வொரு பாங்கிற்கு பிறகும் பிரார்த்திப்பாரோ அவர்களுக்கு நான் ஷஃபாத் செய்யக்கூடியவனாக இருப்பேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதற்கடுத்து மூன்றாவதாக நாளை மறுமை நாளில் நமக்காக பரிந்துரை செய்யக்கூடிய இரண்டு விஷயங்கள், நாம் ஓதுகின்ற திருக்குர்ஆனும் நாம் அதிகமாக நோட்கின்ற நோன்பும். ஒரு ஹதீஸில் இவ்வாறாக காணப்படுகின்றது, அல் சியாமு வல் குர்ஆன் யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமா, அதாவது குர்ஆனும் நோன்பும் இந்த இரண்டு விஷயங்களும் நாளை கியாமத் நாளில் ஒரு அடியானுக்காக இவ்வாறாக பரிந்துரை செய்யும். என்னவென்று சொன்னால், யகூலு சியாம், அதாவது நோன்பு அல்லாஹ்விடத்திலே கூறும், ஐ ரப்பி, யா இறைவா, மனாத்துஹு துஆம வஷ்ஷஹவாத் பின் நஹார், அவனை ஆசாபாசங்களை விட்டும் அவனுடைய பசியை விட்டும் நான் அவனுடைய பகலில் அவனை தடுத்தேன். எனவே அவனுக்கு உதவி செய்யும் பொருட்டு அவனுக்காக பரிந்துரை செய்வதற்காக எனக்கு நீ உதவி வழங்குவாயாக என்பதாக நோன்பு கூறும். அதே போல ஃபஷஃபிஅனி ஃபீஹி, என்னை அவனுக்காக உதவி செய்வதற்கு எனக்கு பரிந்துரை செய்யக்கூடிய தன்மையை எனக்கு நீ வழங்குவாயாக என்று கூறிவிட்டதன் பிறகு வயகூலுல் குர்ஆன், அதே போல நாம் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த திருக்குர்ஆன் நமக்காக நாளை அல்லாஹ்விடத்திலே கூறும் இவ்வாறாக, மனஅத்துஹுன் நௌம பில்லைல் ஃபஷஃபிஅனி ஃபீஹி, அவனை இரவின் தூக்கத்தை விட்டும் நான் அவனை தடுக்கக்கூடியவனாக இருந்தேன். என்னை ஓதும் பொருட்டு அவன் அவனுடைய தூக்கத்தை எனக்காக தியாகம் செய்தான். எனவே அவனுக்கு பரிந்துரை செய்வதற்குரிய தன்மையை எனக்கு நீ வழங்குவாயாக என்பதாக இந்த திருக்குர்ஆன் நாளை அல்லாஹ்விடத்திலே நமக்காக பரிந்துரை செய்யும். எனவே இந்த இரண்டு விஷயங்களுக்கும் அனுமதி வழங்கப்படும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாளை நம்மால் முடிந்தவரை நம்முடைய நன்மையான காரியங்களில் நாம் ஈடுபட வேண்டும். ஒருவேளை நாளை இன்பத்துடைய வாழ்க்கை சுவர்க்கத்தின் வாழ்க்கையை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை நமக்கு கண்டிப்பான முறையில் தேவைப்படுகின்றது. நாம் பின்பற்றக்கூடிய இலகுவான விஷயங்கள், நாம் பாங்குடைய துவாவை கூறுவதனால் நாம் எந்த விதத்திலும் குறைந்து விட மாட்டோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கேட்கும் பொழுது நாம் கூறக்கூடிய ஸலவாத்தினால் எந்த வகையிலும் நாம் குறைந்து விடப் போவதில்லை. அதே போல நாம் நோக்கக்கூடிய நோன்பு, அதிகமான முறையில் ஓதக்கூடிய திருக்குர்ஆன், இதை ஓதுவதனால் நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையின் தரம் எந்த நேரத்திலும் குறைந்து போவதில்லை. ஆனால் இதனுடைய பங்களிப்பு, இதனுடைய பெருமதிப்பு நாளை கியாமத் நாளில் உணரக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாளை மஹ்ஷர் மைதானத்திலே கேள்வி கேட்கக்கூடிய சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் உண்மையானவர்களாக இருந்து நமக்காக நாளை பரிந்துரை செய்யக்கூடிய கூட்டத்தில் நாமும் இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.